ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எவிக்ஷன் அப்டேட் வந்து யார் அப்படிங்கிறத பற்றி நிறைய ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து போயிட்டுருக்கு. ஸோ கடைசியாக அமித்தும் கனியும் வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் இன்னமும் வந்து கன்ஃபார்ம் ஆகலைங்க. அதுதான் வந்து நிதர்சனம். ஸோ இன்னமும் வந்து சுபிக்ஷா தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள். பட் நமக்கு தெரிஞ்சு யார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியல அப்படிங்கிறது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்த சோர்ஸ் படி அமித் சுபி தான் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மேபி லாஸ்ட் மினிட்ல கனியா வந்து மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஆனால் ட்ரிபிள் எவிக்ஷன் அப்படின்றத மட்டும் வச்சுருந்தாங்கல்ல, இப்போ வந்து ட்ரிபிள் இல்லை டபுள் தான் அப்படிங்கிறது தான். பட் இந்த வாரம் எதுக்கு டபுள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரியா? ஸோ கனியில் சுபிக்ஷா யாருனாலும் வச்சுக்கோங்க கடைசி. அதுதான் வந்து தோணுது. ஸோ ஒன்று வந்து அமித் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான். சரி, சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்னைக்கு சனிக்கிழமை நிகழ்வுகளில் விஜய் சேதுபதி அவர்கள் ஃப்ரீஸ் டாஸ்க் பற்றி தான் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதில் உங்கள் ஃபேமிலி எப்படிலாம் இருந்துச்சு, என்ன மாதிரி இன்புட்ஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறதுக்கு அது ஒரு ரவுண்ட் மாதிரி போச்சு. எங்கள் ஃபேமிலி வந்து அப்படி தான் சார் ஜாலியாக இருந்தது சார், எங்களுக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கருத்துக்கள் வந்து தெரிவித்தாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து விஜே பாரதி ஃபேமிலியும் கமருதீன் ஃபேமிலியும் ஒரு ஃபைட் இருந்துச்சுல, சின்னதாக அங்கிட்டு இங்கிட்டுன்னு வந்து கொஞ்சம் கயாஸ் இருந்ததுல, அதை பற்றி டிஸ்கஷன் போயிருக்கு. அதுலேயும் வந்து கமருதீன் அவர்கள் பார்வதியை நிறைய இடங்களில் விட்டு கொடுத்தார் அப்படின்றது தான் அப்டேட். என்ன சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, நிறைய இடங்களில் அவர் வந்து விட்டு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. சரியா? ஸோ அண்டர் the bus அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை சார், எனக்கு வந்து ஒரு கண்டினியூ பண்ணுறதுக்கு இது இல்லை சார் அப்படின்ற மாதிரி அங்கேயும் வந்து நிறைய வாட்டம் பேசியிருக்காப்புல. அடுத்து கேப்டன்சி டாஸ்க், அதான் அந்த லவ்வர் பாய் அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்களா மொதல் ப்ரோமோவில், அந்த இதுதான் போட்டு உடைச்சது. அதாவது இவனும் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னவனே கமருதீன் இப்படி சொல்லிட்டியா, நானும் ஒன்று அடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாரதி போட்டு பொழந்திருக்கா. கமருதீனும் போட்டு பொழந்திருக்கேன் அந்த இதில். இந்த ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீ பெருசா நான் பெருசாங்கிற மாதிரி அடிச்சு காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மொதல் ப்ரோமோவில் பார்த்த மாதிரி தான். சரியா? இவன் அவனை தூக்கி பஸ்ஸுக்குள்ளே விட்டுருக்கா, அவன் அவனை கூட்டு ட்ரெயினுக்குள்ளே விட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் உடைய கேப்டன்ஷிப் பற்றி டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் கேப்டனாக இருந்தீங்கன்னா ஏன் நீங்கள் உங்கள் வேலையை செய்யாமல் அவங்க வேலையை எதுக்கு நீங்கள் எடுத்து செய்கிறீங்க, பார்வதியுடைய வேலையை எடுத்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு உடனே பார்வதிக்கு ஒரு ரோஸ்ட்டு இந்த மாதிரி வந்து எதுக்கு நீங்கள் இப்படி இருக்கீங்க, வேலை பார்க்க மாட்டீங்க, வெளியே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நம்ம ப்ரோமோவில் பார்த்தோம்ல, அதே தான் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேயும் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபேவராக தான் வந்து பேசியிருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பாண்டு இன்னையோட சண்டையோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். மண்டேலேருந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு பார்வதியும் கமருதீனும் பார்க்கலான்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லாட்டி இவங்க ரெண்டு பேரும் மூதையத்தனமாக அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் மூதைய மாதிரி இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நம்ம அப்புறம் பார்ப்போம் அதை பற்றி. அடுத்து அமித் வந்து எவிக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிறது தான் நியூஸு. ஸோ அமித் எவிக்ட் ஆன பிறகு ஒரு கயாஸ் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அப்போ திவ்யா வந்து கொஞ்சம் மார்க்கிங்லாம் கொஞ்சம் ஈடுபட்டிருக்கா. தனியாக அட்ரஸ் பண்ணல, பட் அமித் வெளியே போன பிறகு அந்த ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு ஆஃப்டர் அமித். ஸோ திவ்யா வந்து சில மாக்கிங் வந்ததுனால திருப்பி உள்ளே வந்த சேதுபதி திவ்யா வந்து கண்டிச்சிருக்காரு. அதில் நாலஞ்சு தடவை அந்த கொஸ்டின் கேட்டு எழுப்பும் பொழுது அவளால் வந்து பேச முடியாமல் அப்படியே உட்காந்து உட்காந்து ஏஞ்சிருக்கா. அதை பார்த்துட்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி கிளாப்ஸ் தான் திவ்யா ரோஸ்ட் வாங்குறதுல. சரியாக பேச முடியல, சரியாக பாயிண்ட்டாக வந்து எடுத்து வைக்க முடியல. ஏன்னா இங்கே இருக்கும்போது தான் பாயிண்ட் அட்ரஸும்பா, ஆனால் விஜய் சேதுபதி பாட்டா அவளுக்கு வந்து ஆஃப் ஆயிரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் ஆஃப் ஆகி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ஒரு செஷன் இருக்குது. ஆஃப்டர் அமித் எவிக்ஷன் திவ்யாவுக்கு ரோஸ்ட் வித் ஃபுல் கிளாப்ஸ், பயங்கரமான கிளாப்ஸ் திவ்யாவுக்கு. அதாவது சப்போர்ட்டுக்கு இல்லை, திட்டுறதுக்கு. சரி, அடுத்து கானா வினோத்துக்கு செம கிளாப்ஸ் தான், பார்வதிக்கு எந்திரிக்கும் போது செம கிளாப்ஸ் தான், கமருதீனுக்கு கிளாப்ஸ் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரோராவுக்கு வந்து பயங்கரமான கிளாப்ஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அப்புறம் அமித் வந்து எவிக்ட் ஆயிருக்கு, வெளியே போயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் ஹவுஸ்மேட்ஸ்க்கு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, ஸோ சீக்கிரம் வந்து விளையாடுங்க, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேம் வந்து போயிட்டுருக்கு, ஸோ சீக்கிரம் அப்படின்றத அப்டேட் பண்ணியிருக்காரு. வேறு லெவலில் நீங்கள் ஆடுங்க, டைம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் இன்றைக்கி சனிக்கிழமை நிகழ்வுகள் நடந்திருக்கு. சரியா? ஸோ யார் வெளியேறி இருக்கா அப்படிங்கிறது இன்னமும் வந்து ஒரு புரியாத புதிராக தான் இருக்குங்க. ஏன்னா எனக்கு வந்து இப்போ வரைக்குமே சுபிக்ஷா சொல்கிறாங்க, நிறைய பேர் கணின்னு போட்டாங்க. அது யாராக இருந்தாலும் இந்த டைமென்ஷன் ஆஃப் the கேமுக்கு சுபியும் நல்ல பிளேயர் தான், கனியும் வந்து இப்போ தான் ஏதோ ஓரளவுக்கு நான் எல்லா மேலே இருக்க பார்வையும் பார்க்க போகிறேன், நான் இப்போ தான் கேம் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு நின்ன கனியை டப்புன்னு போட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அமித்து கனியில் சுபிக்ஷா அப்படிங்கிறதா இன்னமும் எனக்கு ஸ்டாண்ட். ஏன்னா நம்ம வந்து உறுதியாக தெரியல, அதனால் நம்ம வந்து அதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து மேபி அப்டேட் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மற்றபடி இன்றைக்கி சனிக்கிழமை நிகழ்வுகளில் ஒன்றும் சுவாரஸ்யமாக அந்தளவுக்கு எதுவுமே இல்லை. இவ்வளோ தான் வந்து பாயிண்ட்டு. ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you, good bye.